அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க சேனலுக்கு புதுவரவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கதையின் குரலாக சங்கீதா. பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயங்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அந்திவானத்தில் நிகழ்ந்த அற்புதம். மன்னர் தனக்கு மறுநாள் ஏதோ புதிய பொறுப்பு ஒன்றினை தருவதாக கூறியிருந்தாரே, அது என்னவாக இருக்கும் என்ற எண்ணத்திலேயே அன்றைய மிச்ச பொழுதினை கழித்தான் மானவர்மன். பல ஆண்டுகள் அவருடன் பழகி இருந்தும் அவரை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவரை சந்திக்கவே தான் கூசிக் கொண்டிருந்தது பற்றி மிகவும் வருந்தினான். நரசிம்ம பல்லவருக்குத்தான் எத்தனை உயர்ந்த இதயம்! தோற்று போனதும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் தன்னிடமே உதவி கோரி வந்து நிற்கிறானே இவன் என்று என்னவோ இகழ்ந்து பேசவோ செய்யாமல் எத்தனை அன்பு கனிந்த இதயத்துடன் உரையாடினார். நாம் தான் இந்த சாதாரண தோல்வியை பெரிதுபடுத்திக் கொண்டு ஏதோ எல்லாமே முடிந்து போனது போல முற்றாக நம்பிக்கை இழந்து போயிருந்தோம் என்று எண்ணிய மானவர்மன், இல்லை, அது சாதாரண தோல்வி அல்ல, மலையத்தனை நம்பிக்கைகளை தகர்த்து எறிந்த மகத்தான தோல்விதான். என் உயிரினும் இனிய சங்கமானாவை ஒருமுறை கூட பார்க்க அவகாசம் அளிக்காமல் அசுரத்தனமாக அல்லவா என்னை விரட்டி அடித்தது அந்த தோல்வி. எத்தகு அவமான நிலைமைகளை எல்லாம் நான் அடைய நேரிட்டு விட்டது என்று உடனேயே வந்து கருமேகமாக கப்பிக்கொண்ட நினைவுகளால் நெஞ்சொடிந்து போனான். ஆறுதல் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அந்த அவல நினைவுகளால் அவன் முற்றாக ஆக்கிரமிக்கப்படுவதற்குள் கொடும்பாளூர் இளவரசன் சமராபிராமன் அங்கே வந்து சேர்ந்தான். மானவர்மா, என்ன இது? மாலை பொழுதில் உட்கார்ந்தபடியே உறங்க ஆரம்பித்து விட்டாய். சொகுசான ஆசனங்களில் அமர்ந்தாலே இதுதான் ஆபத்து. நேரம் கெட்ட நேரத்தில் எல்லாம் சுகமாக உறக்கம் வரும் என்றபடியே வந்த சமராபிராமனை பார்த்து, உறக்கமில்லை நண்பா, நிம்மதியான உறக்கத்தை இழந்து எத்தனையோ நாட்களாகிவிட்டன. நினைவு சிதறல்களில் நெஞ்சு மூழ்கி போயிருந்ததால் அதை உள்முகமாக தேடி துளாவிக் கொண்டிருந்தேன். எங்கே உன்னை ஆளை பார்க்கவே முடியவில்லை என்றான் மானவர்மன். நாளை மறுநாள் நரசிம்ம பல்லவரின் பிறந்த நாள் விழா. அதற்கான ஏற்பாடுகளை கவனிப்பதில் வந்தவுடனேயே இறங்கிவிட்டேன். உன் கவலைகளை நான் அறிவேன். ஒன்றும் வேதனைப்படாதே. அடுத்த முறை நீ இலங்கை மீது படையெடுத்துச் செல்லும் போது நானும் உன்னுடன் வருகிறேன். நாம் இரட்டை வாள்கள் இணைந்து நின்றால் அந்த பொத்த குட்டனின் பொல்லா படைகள் புயல் காற்றில் கிழிந்து விழுந்த பஞ்சு பொதி போல இருந்த இடமே தெரியாமல் மாய்ந்து ஒளியும். இதை பற்றிய வருத்தங்களை விட்டு ஒழித்துவிட்டு எழுந்து வா, காஞ்சி கோட்டையை சுற்றி பார்த்துவிட்டு வருவோம் என்று அழைத்தான் சமராபிராமன்.
என்ன விசேஷம்? கோட்டையை இப்போது எதற்கு சுற்றி பார்க்க வேண்டும் என்று வினவினான் மானவர்மன். காஞ்சி கோட்டையின் கனத்த மதில் சுவரின் மீது ஏறி நடந்தவாறு இந்த மாலை பொன்வெயிலில் மாநகர அழகை காண்பது எவ்வளவு இனிய அனுபவம்! அப்படி பார்த்து நெடு நாட்கள் ஆயிற்று. இன்று உன்னோடு சென்று பார்க்க வேண்டும் என்பது என்னவா? மறுபேதும் சொல்லாமல் என்னுடன் புறப்படு என்று விடாப்பிடியாக அழைத்தான் சமராபிராமன். அடுத்த சில வினாடிகளில் அந்த இருவரும் காஞ்சியின் பிரம்மாண்டமான கோட்டை மதிலின் மீது நடந்து கொண்டிருந்தனர். ஓ, எத்தனை வலிமை வாய்ந்த மதில் சுவர் அது! ஒரு மலைத்தொடரையே பெயர்த்து வந்து காஞ்சிக்கு மதில் சுவராக பதித்து வைத்து விட்டனரோ? மானவர்மனுக்கு அந்த மதில் சுவர் வேறு எதையோ நினைவுபடுத்தியது. ஆம், இலங்கையில் அனுராதாபுரம் கோட்டையை சுற்றியும் இது போன்ற வலிமை வாய்ந்த மதில் சுவர் உண்டு. அந்த மதில் சுவர்தான் அவன் எதிரிகளிடம் அகப்படாமல் தப்பி வருவதற்கும் உதவியது. அந்த சம்பவங்களை நினைத்து கொண்டவனாக, நண்பா, இது போன்ற வலிமை வாய்ந்த மதில் சுவர் இலங்கையிலும் உண்டு. நான் இதன் அருமையை உணர்ந்திருக்கிறேன். எவ்வளவு படைகள் இருந்த போதும் ஆபத்து காலங்களில் இது போன்ற மதில் சுவரின் பாதுகாப்பே மிகவும் பத்திரமானது. ஆனால் இங்கே நமது மன்னர் இதை சரியாக கவனிக்கவில்லை போலல்லவா தோன்றுகிறது. ஆங்காங்கே விரிசல் கண்டு பழுது பார்க்க வேண்டிய அவசியம் நன்றாகவே புலப்படுகிறது. செடி கொடிகள் முளைத்து வேர்களை ஆழமாக இறக்கியிருப்பதால் சுவரின் கட்டுமானங்கள் தகர்ந்திருக்கின்றன. இவ்வளவு வலிமை வாய்ந்த அரண் சுவரை நரசிம்ம பல்லவர் ஏன் இப்படி அலட்சியப்படுத்தி இருக்கிறார் என்று வியப்புடன் வினவினான். அதற்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது, அதுதான் காரணம். என்ன சரித்திரம் அது? முன்னர் வாதாபி புலிகேசி படையெடுத்து வந்தபோது அவனை உடனடியாக எதிர்த்து முறியடிப்பது உசிதமில்லை என்று எண்ணிய பல்லவ மன்னர் மகேந்திரவர்மர் இந்த வலிய அரண் சுவரை நம்பி கோட்டைக்குள்ளேயே இருந்து விட்டார். படைகள் போர் ஆயத்தங்களுடன் தான் இருந்தன. ஆனால் யாரும் கோட்டையை விட்டு வெளியே வரவில்லை. நீண்ட நாள் முற்றுகையிட்டிருந்த புலிகேசி இந்த மதில் சுவரை இடித்து தகர்க்க பெரிதும் முயன்று தோற்றான். மேலும் முற்றுகை நீட்டிக்க விரும்பாது தெற்கு நோக்கி நகர்ந்து ஏனைய தமிழ் மன்னர்களின் மீது போர் தொடுக்கச் சென்றான். ஆனால் புலிகேசி மாபெரும் வீரன், வடநாட்டு சக்கரவர்த்தியான ஹர்ஷவர்த்தனரையே வெற்றி கொண்ட தீரன் என்றெல்லாம் எண்ணி அஞ்சிய தமிழ் மன்னர்கள் ஒன்று கூடி காவிரி கரைக்கு ஓடி வந்து புலிகேசியிடம் நட்பு வேண்டி நின்றனர். பல்லவர்களை நீங்கள் வெற்றி கொள்ள நாங்கள் துணை செய்கிறோம் என்றும் கூறினர். புலிகேசியும் அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த முறை விரிவாக படை திரட்டி வந்து அனைவரையும் ஒன்று சேர்த்துக் கொண்டு பல்லவர்களை வீழ்த்து விடலாம் என்ற எண்ணத்தோடு வாதாபிக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அனைத்தையும் அறிந்த மகேந்திரவர்மர் சாளுக்கிய படைகளை புள்ளலூரில் வழிமறித்து போரிட்டார்.
இரு பெரும் சேனைகள் எதிர்கொண்டு போரிட்ட அந்த வெண்சமரில் தோற்று புறமுதுகிட்டு ஓடிய புலிகேசி தன் தோல்வியை ஒப்புக்கொள்ளும் நேர்மையற்றவனாக பல்லவர்கள் கோட்டை சுவருக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்று கல்வெட்டிலே பொறித்து வைத்துள்ளான். இந்த வலிய மதில் சுவர் அந்த கல்வெட்டில் களங்கம் பெற்று காணப்படுகிறது. இதை நரசிம்மவர்மரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த மதில் வலிமையை விட தனது மன வலிமையையும் தோள் வலிமையையும் பெரிதென்று சாளுக்கியர்களுக்கு உணர்த்தும் தருணம் நோக்கி அவர் காத்திருக்கிறார். அதனால் தான் இந்த அரண் சுவரை மேலும் பலப்படுத்த விரும்பாமல் இருக்கிறார் என்று கூறினான் சமராபிராமன். புலிகேசியின் பொய்க்கல்வெட்டை உடைத்து பொடி செய்ய என் கைகள் துடிக்கின்றன. போர் விரைவிலே மூளாதா என்று என் மனம் துடிக்கிறது. வாளெடுத்து போரிட்டு என் வீரத்தை நிரூபிக்க வேண்டும். சூதுகளும் சூழ்ச்சிகளும் தான் என்னை தோற்கடித்ததை தவிர வீரமும் வெஞ்சமரும் ஒருபோதும் என்னை தோல்வியுறச் செய்ய இயலாது என்பதை இந்த சாளுக்கிய போரிலாவது நிரூபித்தால் அன்றி என் மனம் அமைதி உறாது நண்பா. போர் எப்போது மூளும் என்று உணர்ச்சி பெருக்குடன் வினவினான் மானவர்மன். அவசரப்படாதே நண்பா, சாளுக்கிய போர் சமீபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. விரைவாகவே நீ உன் வீரத்தை வெளிப்படுத்தலாம். நம்மை கட்டி இழுத்துச் சென்று அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நானும் தான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் நீ உன் இலங்கை தோல்வியை பற்றி இன்னும் எண்ணிக்கொண்டிராமல் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். எப்படியும் சாளுக்கிய படையெடுப்பை முறியடித்து வாதாபியை வெற்றி கொண்ட பிறகுதான் நீ பல்லவ படைகளை அழைத்துக் கொண்டு மறுபடியும் இலங்கையை மீட்கச் செல்ல முடியும். அதுவரை நீ அமைதியுடனும் உற்சாகத்துடனும் இருக்க வேண்டியது மிக அவசியம். நிச்சயம் அந்த போரில் நானும் கலந்து கொள்வேன் என்றான் சமராபிராமன். அவர்கள் இப்படி உரையாடி கொண்டிருக்கும் போது வானில் ஏதோ ஒரு விசித்திர சப்தம் எழுந்தது. என்னவென்று பார்க்க அவர்கள் இருவரின் தலைகளும் ஏக காலத்தில் நிமிர்ந்தன. அங்கே அந்தரத்தில் ஓர் அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. மாலை வானில் வெகு உயரத்தில் வெண்ணிற பறவைகள் சில மாலை கோர்த்தாற் போல பறந்து கொண்டிருந்தன. யாரோ ஒரு வானுலக மங்கை கழுத்தில் இருந்து கழற்றி எறிந்த மாலை போன்ற அந்த பறவைகள் வரிசை குலையாமல் வளைந்தும் கீழ் மேலாக உயர்ந்தும் பக்கவாட்டிலே பறவையும் மாறி மாறி பறந்து கொண்டிருந்த அழகை சற்று முன்பு கூட மானவர்மன் ரசித்திருந்தான். இப்போது அந்த பறவை மாலையை குறிவைத்து ஓர் அம்பு எய்யப்பட்டிருந்தது. கீழ் மேலாக உயர்ந்து மலர்ச்சரத்தை தொங்க விட்டது போல பறவைகள் பறந்த அந்த ஒரு கண பொழுதில் அவற்றின் ஊடே அந்த அம்பு பாய்ந்திருந்ததால் ஐந்தாறு பறவைகளை ஊடுருவி துளைத்து கோர்த்து கொண்டிருந்தது. அந்த நீண்ட அம்பு கீழே விழும்போது அப்படி கீழே விழவிடாமல் தொடர்ச்சியாக வந்த அம்புகள் தடுத்து கொண்டிருந்தன. பறவைகளின் தீனமான ஒலிகளுடன் நாலைந்து முழம் கீழே இறங்குவதும் அடுத்து வரும் அம்பு தடுத்த வேகத்திலே மேலே ஏழெட்டு முழம் உந்தி எறியப்படுவதும் மீண்டும் கீழே இறங்குவதுமாக நடுவானிலே மலர்ச்சென்று ஒன்றினை யாரோ வீசி எறிந்து விளையாடுவது போல் இருந்தது அந்த காட்சி.
மானவர்மன் வியப்பின் எல்லைக்கே சென்றவனாக, நண்பா, இது என்ன விந்தை? இவ்வளவு உயரமான மதில் சுவரின் மீது நாம் இருக்கிறோம். இங்கிருந்து பார்த்தபோதே எவ்வளவு உயரத்தில் அந்த பறவைகள் பறந்தன. அவற்றை யாரோ கீழிருந்து அம்பு எய்து அடித்திருக்கிறார்கள். அதுவே அதிகம். இவ்வளவு உயரம் அம்பு எய்கிற வில்லும் வில் வீரனும் இப்போதெல்லாம் எங்கும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. வில் அத்தனை விசிதமான போர்க்கருவியாக இப்போது யாராலும் கருதப்படுவதும் இல்லை. இருந்த போதும் இத்தனை உயரம் ஒரு சாதாரண வில்லிலிருந்து அம்பு எய்வது சாத்தியமே இல்லை. அதிலும் இதோ வானில் ஒரு விந்தை விளையாட்டு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று வினவினான். இது மனித முயற்சிதானா என்பதே சந்தேகமாக இருக்கிறது எனக்கு. ஏதாவது குட்டிச்சாத்தானின் வேலையாக கூட இருக்கலாம். நிச்சயம் இது ஒரு மனிதனால் நிகழ்த்தப்படுகிறது என்பது உண்மையாக இருக்குமேயானால் அந்த மனிதன் பாரத காலத்து அர்ஜுனனுக்கு நிகரானவனாக இருக்க வேண்டும். அத்துடன் மறைந்து போன தனுசாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்து அஸ்திர வித்தைகளுக்கு புத்துயிர் அளிக்க முயலும் ஓர் அதிசய புருஷனாகவும் இருக்க வேண்டும் என்றான் சமராபிராமன். எல்லையற்ற பிரமிப்பு அவனது குரலில் புலப்பட்டது. யாராக இருக்கும் அந்த வீரன்? இதை முதலில் கண்டுபிடித்தாக வேண்டும் என்றான் மானவர்மன். அது யார் என்பதை அறிய நேர்ந்த போது அந்த இரண்டு இளைஞர்களாலுமே அதை நம்ப முடியவில்லை. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. காஞ்சி காவலன். முத்துநகை ராஜ மருத்துவரின் மகள் என்பதாலும் பல்லவ மன்னர் நரசிம்மவர்மர் அவளை தனது தங்கையாக பாவித்து பாசத்தை பொழிவதாலும் அவளுக்கு காஞ்சி அரண்மனையில் ஏக மரியாதை. காவலர்கள் அவளை எக்கேள்வியும் கேட்க மாட்டார்கள். முழு சுதந்திரத்துடன் அரண்மனையிலே எங்கு வேண்டுமானாலும் உலாவுவாள். ஆனால் அவளை முதன் முதலாக அந்த அரச மாளிகையில் ஒருவன் தடுத்து நிறுத்தி கேள்விகள் கேட்க துணிந்து விட்டான். யாரோ புதியவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணியபடி அவள், இதோ பாரப்பா, நான் அரசம்மா தேவியாரை பார்க்க செல்கிறேன். என்னை இதுவரை யாரும் தடுத்து நிறுத்தியது இல்லை. என்னை போக விடு என்று கூறி பார்த்தாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏற்கனவே யாரும் ஏனென்று கேட்காதிருந்தார்கள் என்பதற்காக நானும் அப்படி இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது தவறு என்று ஒரே அடியாக மறுத்துவிட்டான் அவன். அப்படியானால் என்னை அரச மாளிகையில் நுழைய விட்டிருக்க கூடாது. மற்ற காவலர்கள் அனுமதித்ததால் தானே நான் உள்ளே வழக்கம் போல வந்தேன். இப்போது மேன்மாட கூடத்திற்கு போக விடாமல் தடுக்க உனக்கு என்ன அதிகாரம் என்று சினத்துடன் வினவினாள் முத்துநகை. அவன் அவளது சினத்தை லட்சியம் செய்யாதவனாக, நான் அந்த காவலர்களுக்கும் அதிகாரம் அளிக்கிற உபத்தலைவன். வேண்டுமானால் பார்க்கிறீர்களா? காவலர்களை வரவழைத்து உங்களை இங்கிருந்து வெளியேற்றச் செய்கிறேன் என்றான் அந்த புதிய மனிதன்.
முத்துநகை அதுவரை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அவளின் இயல்பு அது. அவசியமில்லாத இடங்களில் பேச்சு கொடுக்கவோ விழி உயர்த்தி முகம் நோக்கவோ மாட்டாள். இப்போது அவன் தன்னை அவமதிப்பது போல் இருந்ததால் சினத்துடன் அவனை ஏறிட்டு நோக்கினாள். வியப்பால் அவளது விழி மலர்கள் விரிந்து விகசித்தன. ஓ, மானவர்மன் அல்லவா அங்கே நின்று கொண்டிருக்கிறான்? ஆம், அவனேதான். ஆனால் மானவர்மன் இப்போது அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறியிருக்கிறான். நீங்கள் அந்த கலைந்த தலைமுடியும் முகத்திலே புதராக மண்டி கிடந்த தாடியும் இல்லையே என்று திகைக்க வேண்டாம். நேற்று வரை தோல்விகளால் துவண்டு கிடந்த மானவர்மனை அல்ல நீங்கள் இப்போது காண்பது. அவன் இப்போது பல்லவ நாட்டு உபதளபதிகளில் முதன்மையானவன். பதவி என்று ஒன்று வந்து விட்டாலே அதற்கென ஒரு தனி பொலிவும் கம்பீரமும் வந்துவிடுமே. நம் மானவர்மன் எத்தனை புது பொலிவோடும் கம்பீரத்துடனும் தோன்றுகிறான் பார்த்தீர்களா? அளவுடன் வெட்டி விடப்பட்ட சிகை, அரும்பு மீசை, யவன தேசத்திலிருந்து தருவிக்கப்பட்ட போர் வீரனின் அலங்காரமான தலைக்கவசம், அவன் ஏற்றிருக்கும் பொறுப்பையும் அதே சமயம் அவன் அரசருக்கு அணுக்கமானவன் என்பதை வெளிப்படுத்துவதுமான உயர் ரக துணியிலான உடைகள், அவனுடைய எடுப்பான தோற்றத்தை மென்மேலும் கம்பீரப்படுத்துவதாக இடையில் தொங்கும் நீண்ட வாள். நரசிம்மவர்மர் அவனிடம், நீ முதலில் இந்த தாடியை களைந்துவிடு. முகத்திலே முட்புதராக மண்டி கிடக்கும் இதை அகற்றினால்தான் பழைய மானவர்மனை என்னால் பார்க்க இயலும் என்று கூறிய போது அவன் உடனடியாக சம்மதித்து விடவில்லை. நான் இதை எடுக்க விரும்பவில்லை. இலங்கையை மீட்டு எந்த நாளில் அனுராதாபுரத்து அரியணையில் அமரப்போகிறேனோ அப்போதுதான் இந்த கோலத்தை மாற்றிக்கொண்டு என்னை அலங்கரித்துக் கொள்வேன் என்று கூறினான் மானவர்மன். இதுதான் உன் சபதமோ? இல்லை, ஆனால் மனதிலே இப்படி ஒரு உறுதி பதிந்து போயிருக்கிறது. என் மானம் காப்பாற்றப்படும் போதுதான் நான் பழைய மானவர்மனாகவே முடியும். அவன் இப்படி கூறியதும் பல்லவ மன்னர் நரசிம்மவர்மர் கடகடவென வாய்விட்டு நகைத்தார். பிறகு, தோல்வி உன்னை பாதித்திருப்பது தவறல்ல. ஆனால் புத்தி பேதலித்து போகிற அளவு அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. தாடி வளர்த்து கொண்டிருந்தால் சாமியாராக வேண்டுமானால் ஆகலாம். சாம்ராஜ்யத்தை பிடித்துவிட இயலாது. வீணான எண்ணங்களை விட்டு ஒழி. மன உறுதியை தாடி வளர்ப்பதற்கு பயன்படுத்தாதே. நான் சொல்கிறபடி செய். இலங்கையை மீட்டு உன்னிடம் ஒப்படைப்பது என் பொறுப்பு. அதுவரை நான் அளிக்கிற பொறுப்பினை ஏற்று செயல்பட வேண்டியது உன் கடமை. உன்னை ஒரு சாதாரண உபத்தலைவனாக அல்ல நான் நியமித்திருப்பது. தளபதி பரஞ்சோதியும் நீயும் எனது இரு கரங்களுக்கு சமமானவர்கள். அதனால் தான் உன்னை இந்த காஞ்சி காவலனாக ஆக்கியிருக்கிறேன். இனி நீ சோர்வுக்கும் சோம்பேறித்தனத்திற்கும் அடையாளமாக இப்படி தாடி வளர்த்து கொண்டிருந்தால் நன்றாக இராது. முதலில் இதை களைந்துவிட்டு வா என்று உரிமையுடன் கோபம் கலந்த குரலில் கூறினார் நரசிம்மவர்மர்.
என்ன, காஞ்சி காவலனா? அந்த சிறப்பு பெயர் தங்களுக்கு அல்லவா உரியது என்று வினவினான் மானவர்மன். இருந்தால் என்ன, நீ வேறு நான் வேறா? அந்த சிறப்பைத்தான் உனக்களிக்க விரும்புகிறேன். முதலில் போய் நான் சொன்னபடி செய்து பழைய மானவர்மனாக வா. சோகத்தின் நிழல் கூட உன் மீது படிவதை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது. அரச குமாரனுக்குரிய ஆடை அணிகளுடன் தான் நீ எப்போதுமே என் முன்பு தோன்ற வேண்டும். உம் போ என்று அதட்டலாக கூறினார் நரசிம்மவர்மர். அதற்கு பிறகு மானவர்மனால் எதுவும் மறுத்து பேச இயலவில்லை. முகத்தையும் முடியையும் திருத்திக் கொண்டான். காஞ்சி கோட்டையில் எப்போதும் ஒரு நிலைப்படை உண்டு. அரசர், தளபதி பரஞ்சோதி இருவருமே அரண்மனையில் இல்லாத காலங்களில் காஞ்சிமா நகரத்தையும் கோட்டையையும் பாதுகாக்கும் பொறுப்பு அந்த நிலைப்படைக்கு உரியது. திடீர் படையெடுப்பு ஏதும் நிகழ்ந்தால் கூட காஞ்சியை எதிரிகளின் கையில் விழாமல் காக்கும் ஆற்றல் அந்த நிலைப்படைக்கு உண்டு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திறன் வாய்ந்த வீரர்களும் யானைகளும் புரவிகளும் நிறைந்த அந்த நிலைப்படைக்குத்தான் இப்போது மானவர்மன் தலைவனாக நியமிக்கப்பட்டிருக்கிறான். கோட்டையின் பாதுகாவல் தலைவனான அவனிடம் வாதிட்டுக் கொண்டிருந்த முத்துநகை அவனை நிமிர்ந்து பார்த்ததும் ஒரு கணம் திகைத்துத்தான் போனாள். இது அவர்தானோ அல்லது வேறு யாராவது இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் அவளை திணற அடித்தது. ஆனால் நல்ல வேளையாக அவன் அவளை பார்த்து முறுவலித்தான். அந்த மனதிற்கு நெருக்கமான புன்முறுவல் அவனை அடையாளம் காட்டி கொடுத்து விட்டதே. முத்துநகை அவனை பார்த்து, நீங்கள் என்று தயக்கத்தோடு ஆரம்பித்த வார்த்தைகளை, ஆம் நானேதான் என்று சிரித்தவாறே முடித்தான் மானவர்மன். முத்துநகையின் நெஞ்சத்திலோ மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டது. சரத்கால சந்திரன் போன்ற இத்தனை அழகிய முகத்தில் கிரகணம் பிடித்தது போல அந்த மீசை புதரும் தாடி புதரும் இத்தனை நாளும் இருந்தனவே என்று ஒரு கணம் நினைத்தாள். மறுக்கணமே, இல்லை இல்லை, அதுவும் கூட இவருக்கு அழகாகத்தான் இருந்தது. கார்மேகங்களில் மறைந்தும் தெரிந்தும் தோன்றும் சந்திரனும் அழகுதானே என்று எண்ணினாள். அந்த கூரிய எடுப்பான நாசியும் சுந்தரமணி தோள்களின் திண்மையும் சித்திர வேலைப்பாடு மிக்க பட்டாடையில் மறைந்திருந்த போதும் அகன்று பரந்த மார்பின் அழகும் யவன வீரன் போன்ற அவனது தோற்றமும் பூஞ்சிறகின் வண்ணத்தொகை பதித்த தலைக்கவசமும் இடையிலே கையூன்றி நிற்கும் கம்பீரமும் அவளை பேச விடாமல் விழி வண்டுகளை அவன் மீது மேயவிடச் செய்திருந்தன. அவன் தோளில் தொற்றிக்கொள்ள வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. தன் மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துவது என்று புரியாமல் தவித்தாள். அவளது இத்தனை மகிழ்ச்சிக்கும் காரணம் அவன் கண்ணுக்கு நிறைவு தரும் வகையில் அலங்காரங்களுடன் நிற்கிறானே என்பதால் அல்ல. ஒரு பெரும் மனச்சோர்விலே புதைந்து கிடந்த அவன், கவலை மேகங்களால் கருத்து போய் கிடந்த அவனது முகம் பூரண சந்திர பொலிவை அடைந்திருப்பதற்கு அவன் கவலைகளில் இருந்தும் மனச்சோர்விலிருந்து விடுபட்டிருப்பதே காரணம் என்பதாலேயே அவள் மகிழ்ந்து மலர்ந்தாள்.
தன்னை நேசிப்பவனும் தனது நேசத்திற்கு உரியவனுமான அவன் அழகானவனாகவும் கம்பீரமானவனாகவும் இருப்பதில்தான் அவளுக்கு எத்தனை மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எத்தனை நாள் நீடிக்கப் போகிறது என்பதை அவள் அப்போது அறிந்திருக்கவில்லை. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.